வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அண்மை செய்தியை கொடுத்துட்ருக்கோம், ஆதரவு கொடுங்க. எடப்பாடி பழனிசாமி டெல்லிக்கு அனுப்பிய மெசேஜ் குறிப்பிட்டு சொல்லணும்னா piyushgoyal வந்து இன்னும் கதவுகள் திறந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பக்கம் SDPI மாநாட்டில் போய் எடப்பாடி பழனிசாமி வேகமாக பேசியது, அதை தொடர்ந்து எழுந்த விமர்சனம், அப்புறம் முன்பு பின்புன்னு எல்லாம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் இந்த சங்கடங்கள் உண்டு. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார்? நம்ம தொடர்ச்சியாக சொல்கிற மாதிரி எடப்பாடி பழனிசாமி பிஜேபியுடன் கூட்டணி போவதற்கான வாய்ப்பே இல்லைன்னு முதலிருந்தே சொல்லிட்டு இருந்தோம். நிறைய பேர் சொன்னாங்க ஒட்டா வச்சிருவாருன்னு. நம்ம சொன்னோம் இல்லை இல்லை, எடப்பாடி பழனிசாமி போனால் அவருடைய பொலிட்டிக்கல் கேரியரே பாதிக்கும். இவ்வளவு தூரம் சிறுபான்மை மக்களுக்கு நான் பாடுபடுகிறேன்னு சொல்லிட்டு இனிமேலும் வாசல் திறந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறது அர்த்தமே இல்லை. ஒரு முன்னணி நாளேடு கூட பெரிய அளவில் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாளர்களும் இங்கே இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளர்களும் பேசிகிட்டு இருக்காங்கன்ட்டு. இன்னொரு எல்லாரும் பொதுவாகவே என்ன நினைக்கிறாங்கன்னா, வெளியில் பேசக்கூடியவங்க எல்லாமே வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர் இவங்கெல்லாம் வந்து பிஜேபிக்கு நெருக்கமானவங்க, எடப்பாடிக்கு டஃப் கொடுப்பாங்கன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். டஃப் கொடுக்க முடியாதுங்க. வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர்லாம் பிஜேபிக்கு போய் என்ன பண்ணுவாங்க? தொடர்ந்து இந்த கேள்வி கேட்குற ரைட்டு. நீங்கள் நம்ம எல்லாரும் எதிர்பார்க்குற மாதிரி எதிர்பார்ப்பு தவறில்லை. ரெண்டு பேரும் பிஎஸ் கோயலுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்க. நட்டாவை போய் விஜயபாஸ்கர் சந்திக்கிறார், எல்லாம் சரி. இவங்க அங்கே போய் என்ன பண்ணுவாங்க? பிஜேபியில் போய் என்ன பண்ணுவாங்க? பிஜேபியில் சேர்றதுனா எப்படி சேருவாங்க? சரி, பிஜேபியில் வேணாம், ops போகிறாங்க. ops போய் என்ன பண்ணுவாங்க? ops நேராக அந்த 3 பேரும் போன உடனே ரெட்டலை கிடச்சிருமா? அதனால் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும்பாங்களா? அந்த மாதிரி இன்றைக்கி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மறுபடியும் சொல்கிறோம், எடப்பாடி பழனிசாமி இந்த அளவுக்கு தைரியமாக பேசுகிறாருன்னா அவர் ஏதோ ஒரு விஷயம் மனசில் வச்சிருக்கார். அது என்ன விஷயம்னு யாருக்கும் தெரியாது. ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஒரு விஷயம் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்த தகவல், இன்றைக்கி கூட ஒரு நாளேட்டில் அது போட்டிருக்காங்க. டெல்லியில் இங்கேருந்து ஒரு சொல்லிட்டாரு, இந்த மாதிரி பிரதமர் மோடி வரும்போது நீங்கள் வந்து பார்க்கலன்னு ரொம்ப வருத்தப்பட்டாங்கன்னு சொன்னதுக்கு, இல்லைங்க இப்போதைக்கு நம்ம கூட்டணி இல்லை, இப்போ வந்து பார்த்தா தப்பாக போயிடும், எலெக்ஷன் முடிஞ்சவொடனே பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரே வார்த்தையில் முடிச்சிட்டாரு. ஏற்கனவே அங்கேருந்து வந்து நிறையா ஃபோனுக்கு ரிப்ளை கொடுக்கலன்னு அது வேற கோபம். இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன, அடுத்த அதிரடிக்கு வந்து பிஜேபி தயாராகிடுச்சு அதிமுகவை ஒரு வழி பண்ணுறதுக்குன்ட்டு. அதிமுகவை ஒரு வழி பண்ணுறதுக்கு தயாராகிடுச்சுன்னு இவருக்கு தெரியாதா? எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதா? நமக்கே தெரியுது. டெல்லிக்கு போகிறாரு, பிரச்சனை வருது, மறுபடியும் இங்கே வராரு, வந்து சொல்ல மாட்டாரா? இந்த மாதிரிங்க போனேன் சண்டை ஆயிடுச்சு, எந்த நேரத்துலையும் ஈடி வரலாம் சொல்லியிருப்பாரா? சொல்லியிருக்க மாட்டாரா? இல்லைன்னா இப்படி சொல்லியிருக்கலாம், இல்லைங்க நான் போனேன், இப்போல்லாம் உங்களோட கூட்டணி வைக்க முடியாது, நீங்கள் பார்த்துக்கோங்க, நான் உங்களை பார்த்துக்கிறேன், பின்னாடி உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டேன். நம்மளெல்லாம் ஈடிலாம் ஒன்றும் பண்ணாதுப்பா, அவங்களுடைய குறி திமுக தான். அதனால தான் நம்ம வந்து பிஜேபியை ஒரு எல்லைக்கு மேலே விமர்சிக்க முடியல. முஸ்லீம்களின் துரோகின்னு சொல்லியிருக்கலாம், இந்த பில்கிஸ் பானு வழக்கில் பெருசாக பேசியிருக்கலாம், எதுவுமே நம்ம பேசலையே. பில்கிஸ் பானு வழக்கில் முதலமைச்சரே ஒரு நாளைக்கு அப்புறம் தான் அறிக்கை விடுறாரு. இப்போ பிஜேபியோட எதிர்ப்பு தமிழ்நாட்டில் எவ்வளோ இருக்குது, நீங்கள் வெளியில் வேணால் சொல்லிக்கலாம் திமுக வந்து பிஜேபியோட அருமையான பயங்கரமான எதிர்ப்புன்ட்டு. ஒரு பக்கம் பிரதமர் அவர்களை போய் உதயநிதி அவர்கள் சந்திக்கிறார், உடனே அப்பாயின்மெண்ட் கிடைக்குது.
வெளியில் இருக்கவங்க இல்லைங்க ஒரு தொடர்பு அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறோம்னா, மேலே சென்ட்ரலில் எந்த கட்சி வந்தாலும் அந்த கட்சி மாநில அரசுடன் தொடர்பு வைத்து கொண்டு தான் ஆக வேண்டும். இல்லைன்னா இங்கே நிதி கிடைக்காது, நிறைய விஷயம் கிடைக்காது. நம்ம என்ன கேட்குறோம்னா, எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்கனவே போன ஆட்சியில் வந்து அவர் இருக்கும்போது பிஜேபியுடன் ஒரு நல்லுறவாக இருக்கார், அடிமையாக இருக்கார் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் பேசினாங்க. இப்போ திமுக இங்கேருந்து போய் வந்து பிஜேபிகிட்ட பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, நல்லுறவோடு இருக்கிறோங்கிறாங்க. இதே தானே எடப்பாடி பழனிசாமி பண்ணார். அதனால் அவருக்கு ஒரு நியாயம் இவருக்கு ஒரு நியாயங்கிறது சரியாக வருமானு தெரியல. ஆனால் திமுக காரங்களாக இருந்தால் சொல்லிக்கலாம் திமுக பண்ணுறது சரின்னு, அதிமுகவாக இருந்தால் அதிமுக பண்ணுறது சரின்னு சொல்லலாம். பட்டு ஒவ்வொருவருக்கும் அவரவருக்கு இடைஞ்சல் இருக்குது. திமுக இடைஞ்சல் இருக்குது, ஆமாங்க ஈடிலாம் அனுப்பிட்டு இருக்காங்க, கொஞ்சம் அனுப்பாதீங்க, நாங்கள் ஏதாவது பார்த்து பண்ணுறோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருப்பாங்க, கண்டிப்பாக சொல்லியிருப்பாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி 4.5 வருஷம் எப்படி ஓட்டினார்? பிஜேபி தேவையில தான் ஓட்டினார். அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் எடப்பாடி பழனிசாமி ஒரு மூவ் பண்ணிகிட்டு இருக்காரு. அது எதனால் அந்த தைரியங்கிறது யாருக்கும் தெரியாது. நம்ம வேணால் அப்படி சொல்லலாம், இன்னொருத்தர் அப்படி சொல்லலாம். திடீர் தகவலாக இப்போ மோடி அவர்களை சந்திக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அவர் போய் சந்திக்கலை, அது உறுதியான தகவல். ஆனால் கடைசி நேரத்தில் தான் சொன்னாங்க, அதையும் சொல்கிறோம். யாராவது ஒருத்தர் வேற ஒருத்தரையாவது அனுப்பி வைங்க அங்கே அப்படின்னாங்களாம், அதுவும் அனுப்பி வைக்கப்படவில்லை. அப்போ எடப்பாடி பழனிசாமி முடிவு பண்ணிட்டார். இப்போ லேட்டஸ்ட்டாக நம்ம சொன்ன மாதிரி piyushgoyal சொன்னதுக்கு இன்னும் இடைஞ்சல் பிஜேபி அதிமுகவுக்கு. அவர் பாட்டுக்கு முதலீட்டாளர்கள் மாநாட்டில் வந்து இல்லைங்க இன்னும் கதவு திறந்துருக்குங்கிறாரு. அதிமுகட்ட இருக்கக்கூடிய ரெண்டாம் கட்ட தலைவர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை கொடுக்க வேண்டிய அவசியம் எடப்பாடிக்கு இருக்குது. நம்பிக்கை கொடுத்தாகணும். பிஜேபி இல்லைங்க முடிஞ்சதுங்க, அவங்ககிட்ட இது தொடர்பு வச்சுக்காதீங்க, வேலையை பாருங்கன்னா தான் வேக வேகமாக வேலை நடக்கும். இன்னும் கொஞ்சம் கிரவுண்டில் இருக்க நிர்வாகிகள்லாம் ரொம்ப உற்சாகமாயிட்டாங்களாம், பிஜேபியோட கூட்டணி இல்லைன்ட்டு இன்னும் கொஞ்சம் வலுவாக பேச ஆரம்பிப்பாங்க இனிமேல் போகிற காலத்தில். எடப்பாடி பழனிசாமி பேசலைன்னா மற்றவங்களாம் பேசுவாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தில் மும்முரமாக இருக்கிறார். லேட்டஸ்டான வந்த தகவல், இடி இல்லை மற்ற புலனாய்வு அமைப்புகள் சில பேரை கார்னர் பண்ணாலும் பண்ணும், ஒரு பயமுறுத்த பண்ணாலும் பண்ணும். இதை எப்படி அவங்க எதிர்கொள்ள போகிறாங்கன்னு தெரியல. நம்ம பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி காரணம் இல்லாமல் இதை பண்ண மாட்டார், அசட்டு துணிச்சலாக பண்ணியிருக்க மாட்டார் நம்ம நினைக்கிறோம். அதனால் அவ்வளோ ஈஸியாக உள்ளே வருவாங்கன்னு நம்ம நினைக்கல, அது தடுத்துருவாங்க. ஏன்னா தடுக்கிறதுக்குரிய ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க. எப்படி வந்து திமுகவில் வந்து வேக வேகமாக ரைடு போயிட்டு இருந்துச்சு, திடீர்னு ஏன் நின்றுச்சு? டிஆர் பாலு வந்து அங்கே இருக்கக்கூடியவங்கள்ட்ட பேசினாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா நீங்கள் மெஜாரிட்டி வந்தால் உங்களுக்கு நாங்கள் ஆதரவளிக்க போகிறோம் அப்படின்னு பேசினார். உண்மையாக இல்லையா? எவ்வளோ பேர் பரவலான தகவல்லாம் வந்துட்டுருக்கு. அதனால் இவர் ஒரு மூவ் பண்ணுறாரு, அவர் ஒரு மூவ் பண்ணுறாரு. இன்னும் குறிப்பாக இப்போ சொல்லணும்னா அடுத்து ops வந்து டெல்லி பொங்கலுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் கொடுங்க, பிரதமர் அவர்களை சந்திக்கிறோம், ஏன்னா பொங்கல் வாழ்த்து சொல்கிறோம், எங்களுக்கும் எங்கள் தொண்டர்களுக்கும் ஒரு உறுதியான நம்பிக்கை வேணும். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி வேட்பாளர் அளவுக்கு போயிட்டார், இங்கே இருக்கக்கூடிய நாங்கள் உங்கள் கூட்டணின்னு சொன்னால் தான் அதுக்கப்புறம் நாங்கள் மாநாடு கீநாடுன்னு வேகம் எடுக்க முடியும். கோயம்புத்தூரில் மாநாடுன்னு சொன்னோம், மாநாடு இன்னும் போட முடியல, எல்லா ஊருக்கும் போய் பிரம்மாண்டமான அளவில் செலவு பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது பிரைம் மினிஸ்டர் வந்து பீகாரில் பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறார். அதனால் இப்போதைக்கு, அதாவது பொங்கலுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட் இல்லைன்ட்டாங்களாம். இது ஒரு தகவல்.
பொங்கலுக்கு முன்னாடி போய் அப்பாயின்மெண்ட் பார்க்கல. ஆனாலும் எப்போனாலும் கூப்பிடுவாங்க, போகிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் ஏற்கனவே சொன்ன மாதிரி மோடி அவர்கள் OPSஐ தனியாக சந்தித்தாலே போதும், டெல்லியிலேயோ எங்கேயோ சந்திச்சுட்டாங்களாவே அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை, அவர் ஆதரவாளருக்கு இன்னும் நம்பிக்கை. நம்ம மறுபடி மறுபடி சொல்கிறோம், இந்த தொழிலதிபர்கள்ட்ட பணம் வருது எல்லாம் இறங்கி பண்ணுவாங்க. இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி எதுவும் இல்லைன்ட்டு இறங்கிட்டாருங்க. ops BJP நம்பிட்டு இருக்காரு. பிஜேபி ஏற்கனவே வந்து போய் பார்த்ததுனால உறுதியாக இருக்கார். என்ன ஒன்று, இன்னும் ஆழமாக அந்த அப்பாயின்மெண்ட் லெட்டர் வந்துட்டா இன்னும் சந்தோஷமாக இருக்குங்களா. அந்த மாதிரி பிரதமர் மோடியை செஞ்சுட்டு அதுக்கப்புறம் வேக வேகமாக வேகம் எடுக்கணும். அவர் ஒரு ரூட்டில் தான் போயிட்டுருக்காரு. ஏன்னா ஏற்கனவே போன தடவை இப்போ 18% வாக்குகள் வாங்கினாங்க பிஜேபி மற்ற கட்சியோட சேர்ந்துடலாம். அதனால் அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு தான் இருக்காங்க, இவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. யாருன்னு தெரியல. இப்போதைக்கு ரெய்டு வரும்னு ஒரு பக்கமும் ரெய்டு வராதுன்னு ஒரு பக்கமும் சொல்லிட்டு இருந்தாலும் நம்மை பொறுத்தவரையில் எடப்பாடி பழனிசாமி அவ்வளவு அண்டர் எஸ்டிமேட் பண்ணிட முடியாது. எப்படி OPSஐ வந்து பிரதமர் மோடி அப்படின்னு பிடிச்சி அவரையும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. அதனால் இவரும் அண்டர் எஸ்டிமேட் பண்ண முடியாது. இப்போதைக்கு அதிமுக தகவல் தான். அண்ணாமலை அவர்கள் ஒரு புதிய மூவ் பண்ணியிருக்கார். அது சம்பந்தம் இன்னொரு வீடியோ போடுவோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.